இது கொள்கை கூட்டணி அல்ல, நிரந்தர கூட்டணி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு.
ஏழு ஆண்டு காலமாக இந்த கூட்டணியை தொடர்ந்து நாம் கடைபிடித்து தேர்தல் களத்தில் இருந்து பெரும் வெற்றியை தொடர்ந்து பெற்று வருகிறோம். ஆக இந்த கூட்டணியை பொறுத்தவரை கொள்கை கூட்டணி மட்டுமல்ல, கொள்கை கூட்டணி என்று நாம் சொல்லிக் கொள்வது உண்மைதான். கொள்கை கூட்டணி மட்டுமல்ல, இது நிரந்தர கூட்டணி தான் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக எடுத்துச் சொல்லி.
காதலருடன் தனியாக இருந்ததை வீடியோ எடுத்ததாக கூறி மிரட்டிய குற்றவாளி பெற்றோர் மற்றும் டீனுக்கு அனுப்புவேன் என்று கூறி பாலியல் வன்கொடுமை செய்ததாக எஃப்ஐஆரில் தகவல். மற்றொருவருடன் தனியாக இருக்க வேண்டும் என்று மாணவியை வற்புறுத்திய குற்றவாளி அவளை விட்டுவிடுவேன் என்று செல்போனில் யாரிடமோ பேசியதாகவும் எஃப்ஐஆரில் தகவல். அண்ணா பல்கலைக்கழகம் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவினர் கைது. மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் நீதி கோரி போராட்டம். பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட நபர் திமுகவை சேர்ந்தவர் அல்ல என்று அமைச்சர் கோவி செழியன் விளக்கம். எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்ய முயற்சிப்பதாகவும் அது நடக்காது என்றும் திட்டவட்டம்.
எது நடந்தாலும் திமுகவை குறை சொல்வது என்பது அண்ணாமலையினுடைய பிறவி குணம். அதன் அடிப்படையில் சொல்லுகிறார் தவிர அது உண்மை அல்ல, உண்மை அல்ல, உண்மை.
வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்தது. தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் இன்று இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னை, கோவை, திருச்சி உட்பட பதினாறு மாவட்டங்களில் இரு நாட்கள் மழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் கணிப்பு. ஆழிப்பேரலையின் இருபதாம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி கடற்கரையில் திரண்டு அஞ்சலி செலுத்தி வரும் குடும்பத்தினர். சென்னை நொச்சிக்குப்பம் கடற்கரையில் மீனவர்களுடன் சென்று அஞ்சலி செலுத்தினார் ஆளுநர் ஆர் என் ரவி. சபரிமலையில் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்ட தங்க அங்கி மண்டல பூஜைக்கு பிறகு இன்று இரவு கோவில் நடை அடைக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் இரண்டாயிரத்தி இருநூற்று நாற்பத்தி நான்கு கோடி ரூபாயை நன்கொடையாக பெற்ற பாஜக. காங்கிரஸ் இருநூற்று எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் பெற்றதாக தேர்தல் ஆணையம் தகவல்.
மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்று பத்தொன்பது புள்ளி ஐந்து மூன்று அடியை எட்டியது. நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக முழு கொள்ளளவை எட்டவுள்ளது. கோவை தடாகம் அருகே தோட்டத்திற்குள் புகுந்த கரும்புகளை தின்ற யானைகள். சைரன் ஒலி கேட்டதுடன் யானைகள் அங்கிருந்து ஓடிய சிசிடிவி காட்சி. திருச்சியிலிருந்து மலேசியா புறப்பட இருந்த ஏர் ஏசியா விமானத்தில் திடீர் கோளாறு. இருபது மணி நேர தவிப்புக்கு பிறகு விமான பயணத்தை தொடங்கிய பயணிகள். கஜகஸ்தானில் அவசரமாக தரையிறங்கிய போது விபத்திற்குள்ளான விமானம். முப்பத்தி எட்டு பயணிகள் உயிரிழந்த நிலையில் முப்பதற்கும் அதிகமானோர் காயங்களுடன் உயிர் தப்பினர். சுனாமி தாக்கி உயிரிழந்தவர்களின் இருபதாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி மீனவர்கள் கடலில் பால் ஊற்றி மரியாதை செலுத்தினர். கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இதே நாளில் இந்தோனேஷியாவில் உள்ள சுமத்ரா தீவில் கடலுக்கு அடியில் ஏற்பட்ட நிலநடுக்கம் தமிழ்நாட்டில் சுனாமியாக தாக்கியது. இதில் கடலூர் மாவட்டத்தில் மட்டும் கடலோரத்தில் அறுநூற்று பத்து பேர் உயிரிழந்தனர். நிலையில் சுனாமியின் இருபதாம் ஆண்டு தினத்தை ஒட்டி கடலூர் முதுநகர் சிங்காரத்தோப்பு பகுதியில் உள்ள சுனாமியால் இறந்தவர்களின் நினைவு தூணுக்கு அந்த பகுதி மக்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பேரணியாக சென்ற மீனவர்கள் கடலில் பால் ஊற்றியும் மலர் தூவியும் உயிரிழந்தவர்களுக்கு மரியாதை செய்தனர். சுனாமியால் உறவுகளை இழந்தவர்கள் துக்கம் தாழாமல் கண்ணீர் விட்டு அழுதனர். கடலூர் மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இதனால் திருப்பாத்திரி புலியூர், மஞ்சக்குப்பம், முதுநகர், கிஞ்சம்பேட்டை ஆகிய இடங்களில் உள்ள மீன் மார்க்கெட்டுகள் அடைக்கப்பட்டு வெறிச்சோடி காணப்படுகின்றன. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் பகலில் பிரியாணி வியாபாரியாகவும் இரவில் பாலியல் வன்முறையாளராகவும் இருந்தது தகவல் வெளியாகியுள்ளது. கல்வி நிலையத்தில் கொடூரத்தை அரங்கேற்றிய சரித்திர பதிவேடு ரவுடி ஞானசேகரனின் பின்னணியை அலசுகிறது இந்த தொகுப்பு.
அண்ணா பல்கலைக்கழகத்தின் பின்புறத்தில் உள்ள கோட்டூர்புரத்தைச் சேர்ந்தவர் முப்பத்தி ஏழு வயதான ஞானசேகரன். சிறுவயதில் இருந்தே அண்ணா பல்கலைக்கழகத்தை ஒட்டியுள்ள பகுதியில் வளர்ந்ததால் பல்கலைக்கழக வளாகத்தின் இண்டு இடுக்குகளையும் ஞானசேகரன் அறிந்து வைத்துள்ளார். பல்கலைக்கழகத்திற்குள் செல்ல ஏழு வழிகள் இருக்கும் நிலையில் அதை தவிர்த்து யாருக்கும் தெரியாமல் எந்த இடத்தில் சுற்றுச்சுவரை ஏறி குதித்து உள்ளே செல்ல முடியும் என்பதையும் ஞானசேகரன் நன்கு அறிந்து வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அத்துமீறல்களை அரங்கேற்றுவதற்காக பல்கலைக்கழகத்திற்குள் நுழைய ஞானசேகரன் தேர்ந்தெடுத்த இடம்தான் சூர்யா நகர். அண்ணா பல்கலைக்கழகத்தின் பின்புறம் கூவம் நதியை ஒட்டி அமைந்துள்ள இந்த சூர்யா நகர் பகுதியில் போதிய வெளிச்சம் இல்லாமல் ஆள் நடமாட்டமின்றி காணப்படும் இடத்தில் சுவரேறி குதித்து உள்ளே சென்றதாக கூறப்படுகிறது. இப்படி உள்ளே செல்லும் போது தனியாக இருக்கும் மாணவிகளிடம் காவலர் என கூறி ஞானசேகரன் பலமுறை அத்துமீறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. பல்கலைக்கழக வளாகத்தில் ஆண் நண்பருடன் இருக்கும் மாணவிகளை வீடியோ எடுத்து அதை சமூக வலைதளத்தில் பரப்புவேன் என மிரட்டி பாலியல் ரீதியாக அத்துமீறுவதை வழக்கமாக கொண்டிருந்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதே பாணியில் தற்பொழுதும் வன்கொடுமையில் ஈடுபட்ட நிலையில் தைரியமாக அந்த மாணவி அளித்த புகாரால் காவல்துறையிடம் வசமாக சிக்கியுள்ளார். இவரது குற்ற பின்னணி குறித்து விசாரித்தபோது பல பகீர் தகவல்கள் வெளிவந்தன. கோட்டூர்புரம், மயிலாப்பூர், வேளச்சேரி, மந்தவெளி உள்ளிட்ட காவல் நிலையங்களில் பதினைந்திற்கு மேற்பட்ட திருட்டு மற்றும் வழிப்பறி வழக்குகள் ஞானசேகரன் மீது இருப்பதால் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் இருந்து சரித்திர பதிவேட்டில் சேர்க்கப்பட்டு தொடர்ந்து காவல்துறையின் கண்காணிப்பு வளையத்தில் ஞானசேகரன் இருந்துள்ளார். அடையாறு காந்திநகர் பகுதியில் சாலையோர நடைபாதையில் பிரியாணி விற்பனை செய்யும் தொழில் செய்து வந்த ஞானசேகரன் தினந்தோறும் பிரியாணி கடை விற்பனையை முடித்துவிட்டு அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு செல்வதும் அங்கு மாணவிகளிடம் அத்து மீறுவதையும் வழக்கமாக வைத்திருந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன்பு இதேபோல அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு கோட்டூர்புரம் போலீசாரால் கைது செய்யப்பட்ட தகவலும் வெளியாகியுள்ளது. இதனிடையே ஞானசேகரனின் செல்போனில் பல்வேறு வீடியோக்கள் இருப்பது தெரிய வந்துள்ளது. அவற்றை கைப்பற்றியுள்ள காவல்துறையினர் ஞானசேகரன் இதுபோன்று வேறு ஏதேனும் மாணவிகளை வன்கொடுமை செய்துள்ளாரா என்றும் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு பாலியல் கொடுமை அளித்த ஞானசேகரனுக்கு மாவுக்கட்டு போடப்பட்டுள்ளது. கைது செய்வதற்காக சென்றபோது அவர் தப்பி ஓட முயற்சித்ததாகவும் அப்போது இடது கால் மற்றும் இடது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாகவும் காவல்துறை தரப்பில் கூறப்படுகிறது. இதையடுத்து ராயப்பேட்டை மருத்துவமனையில் அவருக்கு மாவுக்கட்டு போடப்பட்டது. இந்நிலையில் சைதாப்பேட்டை நீதிமன்ற நீதிபதி வீட்டில் ஆஜர்படுத்தப்பட்ட அவரை பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் அடைக்க உத்தரவிடப்பட்டது. ஞானசேகரன் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருப்பதால் சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் உள்ள சிறை வார்டில் வைத்து சிகிச்சை அளிக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
பாலியல் வழக்கில் கைதான ஞானசேகரன் திமுக நிர்வாகி என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியது தவறான தகவல் என்று அமைச்சர் கோவி செழியன் விளக்கமளித்துள்ளார்.
அது தவறான தகவல். இது சார், அண்ணாமலை சொல்லுகிற காரணத்தால் அது ஒன்றும் அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதப்பட்ட வாசகம் அல்ல. எது நடந்தாலும் திமுகவை குறை சொல்வது என்பது அண்ணாமலையினுடைய பிறவி குணம். அதன் அடிப்படையில் சொல்லுகிறார் தவிர அது உண்மை அல்ல, உண்மை அல்ல, உண்மை அல்ல.